வணக்கம், Amma vin kitchen. Amma vin கிச்சனில் இந்த வீடியோவில் நம்ம பாஸ்டா ரெசிபி செய்ய போகிறோம். வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம பாஸ்டா செய்ய போகிறோம். வீடியோ சமையல் துறை படித்த என்னுடைய மகன், அவன் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பாஸ்டா செய்ய போகிறான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். முதல்ல ஒரு அஞ்சு ஆறு தக்காளி எடுத்துகிட்டு அதில் தண்ணி ஊற்றி பே லீஃப், லவங்கம், காரத்துக்கு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நம்ம தண்ணியில் கொதிக்க விடுவோம். இது பெனே பாஸ்டா, வீட் பாஸ்டா. இதை வந்து தண்ணியில் போட்டுட்டு இதை வேக வைப்போம். ஒரு கால் ஸ்பூன் எண்ணெயும் உப்பையும் சேர்த்துருவோம். இப்போது சிக்கன் முந்நூறு கிராம் எடுத்திருக்கோம். இதை வந்து டபுள் பா ஸ்டீம் பாயில்டு, கீழே தண்ணி இருக்குது, மேலே வச்சு ஸ்டீம்லேயே வேக வைக்கிறோம் வேக வைக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து இப்போ அந்த தக்காளி எடுத்து வச்சு இந்த தக்காளி பே லீஃபு எல்லாம் வந்து நல்லா தக்காளி தோல் பிரிஞ்சு ஏற அளவுக்கு அது வெந்து வரணும். அந்த மாதிரி அதை வேக வச்சு எடுத்து இதை வந்து நம்ம வந்து நல்லா தோல் உரித்து நல்லா ம மசிச்சுட்டு இதனுடைய ஃபில்ட்ரு பண்ணி அந்த ஸ்டாக் மட்டும் எடுத்துப்போம். வீடியோவில் ஆட் பண்ணுறதெல்லாம் நமக்கு பக்கத்தில் கிடைக்கிற சாமான்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். பட்டர் வந்து ஒரு ஐம்பது கிராம் வானலில் சேர்த்துட்டு அது நல்லா மெல்ட் ஆகட்டும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்னென்ன போடுறோன்றது தெரியும். இதுக்கெல்லாம் வந்து சில பொருட்கள் எல்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் தான் கிடைக்கும், வாங்கணும். ஆனால் இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்க கடையிலே கிடைக்கிறத வச்சு நம்ம செய்ய போகிறோம். எனக்கு இவ ரெண்டு மகன்கள் ட்வின்ஸ், அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு தான் படித்தாங்க. அவங்களாம் ஒருத்தர் வந்து நல்லா ஷெப்பாக செட்டில் ஆகிட்டார், இன்னொருத்தர் இந்த மாதிரி சமையல் துறையில் தான் ஒரு வேலையில் இருக்கார், அவர் தான் செய்கிறாரு. அவங்க நல்லா இந்த மாதிரி குக்ஸ், கான்டினென்ட் குக்லாம் நல்லா பண்ணுவாங்க. இது வந்து நம்மளோட டைப்பில் பண்ணுறதுக்கு பட்டர் பண்ணுறதுக்கு செஞ்சு காமிக்கிறோமான்னு இன்றைக்கி தான் வந்திருக்காரு. ஏற்கனவே நூடுல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, ஒயிட் சாஸ் பாஸ்டாலாம் பண்ணியிருக்காங்க. இப்போ பட்டர் நல்லா செவந்த உடனே அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி சாப் பண்ணி போடலாம். இது பேஸ்ட்டாகவே கொஞ்சம் நம் எடுத்து போட்டிருக்காங்க. இல்லைன்னா பூண்டு நறு சின்னதாகவும் இஞ்சி சின்ன சின்னதாக துருவல் மாதிரியும் அரிஞ்சு போடணும். இப்போ ஐம்பது கிராம் பட்டருக்கு ஐம்பது கிராம் மைதா மாவு சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு வாசனையும் நல்லா போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இது இப்போ மைதா மாவு இருக்கிறத முக்கால்வாசி சேர்த்தாச்சு. ஐம்பது கிராம் பட்டருக்கும் ஐம்பது கிராம் மைதா மாவுக்கும் ஒரு ஐநூறு எம்எல் வந்து நம்ம வந்து இது சேர்க்க போகிறோம், பால் சேர்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க எந்த பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஐநூறு கிராம். ஆனால் அது சேர்க்கறது மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. இது கலந்து விட்டுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடணும். ஆனால் இது இந்த இந்த சாஸ் வந்து நம்ம மொத்தமாக விட போகிறதில்ல. இதில் பாதி விட்டுட்டு பாதி எடுத்து வச்சுக்கப்புறம் அது மறுபடியும் நம்ம வேறு என்ன செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாஸ்டா வந்து ஆர்டினரி பாஸ்டா இல்லை, பெனே பாஸ்டா. அதனால் அது வந்து நல்லா சாதாரண தண்ணி ஊற்றி நம்ம இது பண்ணோன்னே நல்லா கொதிச்சிடும். நம்ம கடையில் வாங்குகிற பாஸ்டாவாக இருந்தால் கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதை பார்த்து கரெக்டாக நம்ம வந்து அதை வந்து வடித்து எடுத்துடணும். பாருங்கள், இப்போ எல்லா பாலையும் விட்டாச்சு. இப்போ மெதுவாக நம்ம வந்து இதை கலந்து விட்டுக்கிட்டே வருவோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன, தக்காளியே நல்லா பாயில் பண்ணி கொதிக்க வச்சு அதை மசிச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி அதனுடைய சாஸ் தான் எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராமை நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பெனே பாஸ்டாவும் நல்லா வேக வச்சுட்டு அதை வந்து நல்லா ஆயில் விட்டு நம்ம அதோட ப்ராசஸ் படி எண் கொஞ்சம் நல்லா பச்சை தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு கலந்து அதை நல்லா தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், பால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. லங்ஸ்லாம் வராமல் நல்லா நம்ம வந்து க அதை வந்து கலந்து நல்லா அடித்து எடுத்துக்கணும். எடுத்து நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா இது வந்து ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், கலந்து விட்டுட்டே இருந்தாச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் திக்னஸ் வந்துருச்சு. இப்போது இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு வாணலை வச்சுட்டு அடுத்தது கொஞ்சம் பட்டர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாருங்கள், பட்டர் கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். பட்ரு பட்ரு போட்டுட்டு இப்போது நாம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஆனியன் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்க்க போகிறோம்.
இங்கே அப்படியே இஞ்சி பூண்டு
சீஸ் எடுத்து வச்சுருக்கோம். சீஸ் வந்து இதுக்கு வந்து ஃபார்மோஷன் சீஸ் தான் வந்து இப்போ ரெஸ்டாரண்ட்லாம் சேர்ப்பாங்க. நம்ம அது வந்து இல்லை, பக்கத்தில் கடையில் கிடைக்கிற சாதாரண சீஸே நம்ம வாங்கி வச்சுருக்கோம்.
இஞ்சி பூண்டு வந்து வேணும்னு சாப் பண்ணி போட்டோம்னா அப்படி தான் டேஸ்ட்.
ஆவினோ இல்லை அமுலோ எந்த சீஸ் கிடைச்சாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வேறு சீஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம கிட்ட நம்ம கிடைக்கிறத வச்சுட்டு வீட்டில் நம்ம பிள்ளைங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிட்டோன்னே இஞ்சி பூண்டு முதல்ல ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அதில் போட்டோம், இதில் ஒரு டீஸ்பூன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதில் நம்ம சாப்பாக நைஸாக கட் பண்ணி இப்போ கட் பண்ணி சேர்க்கலாம். சரி, குழந்தைங்களுக்கெல்லாம் அது மாதிரி சேர்க்கும்போது வாயில் வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னுவாங்க. அதனால் நம்ம டைப் படி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் இருந்தால் அது ஒரு டீஸ்பூன் இதுக்கும் முதல்ல ஒரு ஒன்றரை டீஸ்பூனும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ அடுத்தது சாப்பாக கட் பண்ணி அவங்க எவ்வளோ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சாப்பாக கட் பண்ணி வச்சுருந்தா ஆனியன் ஒரு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் பாதின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு ஆனியன் தான் சேர்த்துருக்கு.
அது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினோடனே அது நல்லா வதங்கட்டும். அவங்களோட கட்டிங்கே எல்லாமே கட்டிங்லாம் எல்லாம் படிச்சிருக்காங்களா, கட்டிங்கே வேறு அது மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம தக்காளி வேக வைத்து அதை நல்லா மசிச்ச அதனுடைய சாஸ் இவ்வளோ தான் வந்துச்சு அந்த தக்காளிக்கு. அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த இதில் வந்து நம்ம பாயில் பண்ண சாஸ் தான் இருந்தாலும் கொஞ்சம் இந்த பட்டரோடு சேர்ந்து கலந்து கொதிக்கட்டும். நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி சாஸ் பா நம்மளோட பட்டரோடு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம ரெண்டு ஷீட்டு அந்த சீஸ் நம்ம அதை வந்து நல்லா கட் பண்ணி இதோட சேர்க்கலாம். எதுக்கு இந்த சீஸ் வந்து நம்ம வந்து இந்த டைமில் நம்ம சேர்க்குறோன்னா இந்த சாஸ் வந்து கொஞ்சம் திக்காக வர்றதுக்காக. இப்போ அடுத்து ஒரு குடமிளகாயை நம்ம நறுக்கி போட்டுக்கிறோம். பச்சை கலர் குடமிளகாயை ரெஸ்டாரண்ட்டில் எல்லோவும் ரெட்டும் சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்க கடையில் இந்த க்ரீன் தான் நமக்கு மோஸ்ட்லி கிடைக்கும். அதனால் அதை வச்சு செய்கிறோம். இப்போது நம்ம பாயில்டு பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துப்போம். இது வந்து பெரும்பாலும் போன் போன் பெரிய போன் இல்லாத சிக்கனாக இல்லை போன்லெஸ் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து இந்த சாஸோட கலந்து விடுவோம். நம்ம வேக வச்சுருக்க பாஸ்டா, பெனே பாஸ்டா வந்து இப்போ சேர்க்க போகிறோம். நம்ம கடையில் விற்கிற வேறு அந்த பாஸ்டான்னா கூட அதை வந்து குக் பண்ணும்போது நல்லா குக் பண்ணி இதே மாதிரியே செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பாஸ்டா வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். நம்ம அந்த மாதிரி ப சாதாரண பாஸ்டா வந்து நமக்கு மளிகை சாமான் கடையிலே கிடைக்கும். இப்போ இதை நல்லா வந்து நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம நம்ம செஞ்சு வச்சுருக்க ஒயிட் சாஸோட நம்ம இதை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த ஒயிட் சாஸை நல்லா கலந்து விட்டு நம்ம ஃப்ளேமை வந்து குறைச்சி விட்டுட்டே கலந்துருவோம். கலந்து விட்டுருப்போம். இதை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவங்க கண்டிப்பாக இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாராட்டுவாங்க. மற்றபடி ஒரு சில பிள்ளைங்கள்லாம் அவங்களே பார்த்தாங்கனாலே கொஞ்சம் இதை செய்ய பழகிடுவாங்க. நானே செஞ்சிடறேம்மான்னு கூட இந்த வீடியோ அவங்களுக்கும் காமிங்க, அவங்களே வந்து இதை செஞ்சு பழகிடுவாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு சீஸை மறுபடியும் நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். சீஸ் கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு தேவையான நம்ம பிளாக் பெப்பர் போட போகிறோம். மெயினாக இதுக்கு வந்து ஒயிட் பெப்பர் சேர்ப்பாங்க. ஒயிட் பெப்பர் வந்து கொஞ்சம் கடைங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் தான் கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்க அந்த பிளாக் பெப்பரையே நல்லா தூவி நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், பிளாக் பெப்பர் போட்டாச்சு. இதை மறுபடியும் நம்ம நல்லா கலந்து விடுவோம். உங்களுக்கு காரம், ஆனால் இந்த பாஸ்டா வந்து பிள்ளைங்க வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக அந்த ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ற மாதிரி தான் கேட்பாங்க. பெரியவங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு இதே மாதிரி கம்மியாகவே போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா மேலே தூவி கலரி விட்டுட்டு அவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு நிச்சயம் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு Amma vin kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கடைசியாக கொத்தமல்லி நம்ம வீட்டில் இருக்கிற கொத்தமல்லி தழையை தூவிட்டு இதை நிறுத்திடலாம். நம்ம வீடியோவில் white sauce pasta, rice red sauce pasta, momos, French fry, chicken fry, இது மாதிரி நிறைய வீடியோ இருக்குது. பார்த்து நீங்கள் வந்து ஆதரவு தாங்க. உங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதிர்பார்க்குறேன்.
லைக் அண்ட்
Thank for வாட்சிங்.